சிம்பிளாக கம்பு தோசை பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இட்லி மாவு இல்லாதப்ப இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துட்டிங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு அரிசி இல்லாட்டி இட்லி அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துட்டு இது நல்லா ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. மினிமம் எட்டு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் நமக்கு அரைக்க நல்லா நைஸாக வரும். ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து மாற்றிட்டு நம்ம இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொரக்கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கரைச்சிட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு வச்சுட்டிங்கனாலே போதும். சம்டைம்ஸ் நாலு மணி நேரம் கழித்து கூட புளிக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. புளிச்சா இந்த மாதிரி இருக்கும். இது புளிச்சாதான் இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்ற வேண்டியதான். இட்லி கூட ஊற்றுறாங்க, நல்லாயிருக்கு. ஆனால் நம்ம வீட்டு ஆளுங்க இட்லி எங்கே சாப்பிட்றாங்க, தோசைன்னா இறங்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா தோசையே வாங்கி சாப்பிடுவாங்க பசங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.